பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். பொதுநல வாழ்க்கைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா பல அனுபவங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய நபர்கள் வந்து RTI பதிவு பண்ணுறது, மனுக்கள் பதிவு பண்ணுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தொடர்ச்சியாக நடக்கும்போது அவங்க மீது வந்து வேற மாதிரி குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. என்னென்னா, இவன் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கேன், இவனால தான் இந்த ஊருக்கு வந்து எந்த ஒரு ஸ்கீமுமே வரமாட்டேங்குது அப்படின்னு கொள்ளையடிக்கிறவங்க, ஊழல் செய்யக்கூடிய நபர்கள் வந்து இந்த உண்மையாகவே இந்த சமூகத்துக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு போராடக்கூடிய நபர்கள் மீது வன்மத்தை கக்கும் வண்ணமாக இந்த மாதிரி திசை திருப்பி விடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரங்களில் நிறைய நபர்களுக்கு, அதாவது இந்த பொதுநலமே ஏன்டா நம்ம செய்கிறோம், தேவையே இல்லை, இதை விட்டுட்டு பேசாமல் இருந்துடலாம், இவங்களுக்கு போய் எதுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி மனநிலை வந்துடும். ஒருத்தருக்கு நம்ம உதவி பண்ணியிருப்போம், அந்த உதவியை கூட அவர் கருத்தில் பண்ணாமல் ஏதாவது ஒரு எலெக்ஷன் டைம் வந்துடுது, மற்ற நேரங்கள் வந்துடுது அப்படின்னா யாரை நம்ம எதிர்க்கிறோமோ அவங்களோட போய் ஜாயிண்ட் ஆகி சேர்ந்துக்கிட்டு நம்மளுக்கு எதிராக வேலை செய்யும்போது நம்ம நினைப்போம், இவங்களுக்கெல்லாம் எதுக்குடா உதவி செய்யணும், இந்த வேலையை செய்யாமல் நம்ம வாட்டில் பேசாமல் இருந்துட்டா என்ன அப்படிங்கிற சஞ்சலமும் மனக்கசப்பும் நிறைய நேரங்களில் ஏற்படும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நான் கடந்து வந்த ஒரு விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்ல. அதாவது ஒரு நம்ம கிராம ஊராட்சியில் வந்து தலைவர்கள் இல்லாத காலம், அதாவது 2017லேருந்து 2019 காலகட்டங்கள் வரைக்கும் கிராம ஊராட்சி செயலாளரோட கட்டுப்பாட்டில் தான் கிராம ஊராட்சி இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு நிலக்குடை வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பஸ் ஸ்டாப்பில் அந்த நிலக்குடை பார்த்தீங்கன்னா அப்பப்போ இடிஞ்சு இடிஞ்சு மேலேருந்து கீழே விழுந்துட்டே இருந்துச்சு. அது பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிருப்பாங்க. அப்போ இதை எப்படியாவது வந்து ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக ஒன்று கட்டணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து செஞ்சோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டுறது ரெண்டாவது பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல வந்து இது யாருக்கும் உயிர் சேதத்தை ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நிலக்குடையை வந்து நம்ம இடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல வந்து சம்மந்தப்பட்ட ஊராட்சி செயலாளரிடம் சந்திச்சு இந்த மாதிரி வந்து இடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்க வந்து ஏஐயை சந்திச்சு அவங்க வந்து இந்த மாதிரி இடிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணி கிராம ஊராட்சி சார்பாக அந்த பில்டிங் வந்து தரம் இல்லை, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்களே வந்து அதை இடிக்கிறதுக்கான முயற்சி பண்ணி இடிச்சிட்டாங்க. இடிச்சு பல நாட்கள் ஆகிப்போச்சு. புதிதாக ஒரு நிலக்குடை வந்து கட்டப்பட்டாயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் ஒரு ஊராட்சி தலைவருடைய பேரில் வந்து அது கட்டப்பட்டது. ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் அங்கே வந்து இந்த வெட்டியா தண்ணி அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு சுற்றி திரிவாங்க ஒரு கும்பல். அவங்களுக்கு அது உட்கார்றதுக்கு ஒரு இடம் இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. எங்கடா இந்த மாதிரி நிலக்குடையில தண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு வசதி இருந்துச்சு, இப்போ இதை இடிச்சு போட்டாங்க, எங்கே உட்காரனே தெரியல. வெட்டி கதை பேசுற அந்த ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, இவங்க பூரா என்ன பண்ணிட்டாங்க, அந்த பழைய பிரசிடண்ட்டை நீங்கள் உங்கள் பேர் சொல்ல கட்டி வச்சிருந்த ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி நபர் முயற்சி பண்ணி இடிச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆளுக்கு என் மேலே பயங்கரமான ஒரு கோபம்.
அதுலேயும் ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு நபர், எனக்கு அவர் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் தான். அவர் வந்து அடிக்கடி நம்ம மீது வன்மத்தை கக்கும் விதமாக அவர்கிட்ட நம்மளை பற்றி சொல்லி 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 கொடுத்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சியை தூண்டி வச்சிட்டார். நான் எதர்த்தையா ஒரு நாள் வந்து கடையில் நின்று ஜாமான் வாங்கி கொண்டிருக்கும் போது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என் கூட சண்டையை கொடுத்துட்டார். நீ என்ன பெரியவனாடா, ஆயாடா, ஓயாடா 62ன்னு சொல்லி சண்டையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கு சண்டையை கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நினைச்சு என் பேர்ல நான் உனக்கு கட்டி வச்சிருந்து அதை இடிச்சிட்டியடா அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி பயங்கரமா போயிட்டு இருந்தது. இதுக்கு யாரா பின்புலத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு கொஞ்சம் அவர் மீது கொஞ்சம் கோபமாக தான் இருந்துச்சு. ஏன்டா அந்த ஊருக்காக எவ்வளோ நல்லது பண்ணுறோம், இவங்க ஃபேமிலிக்கே நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லது பண்ணிட்டு இருக்கோம், ஏதாவது நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விஓ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணுறோம். இருந்தாலும் இந்த ஆள் இப்படி மனசுல ஒரு வன்மத்தை வச்சுட்டே நம்ம மேலே பழிவாங்குற நோக்கமாகவே தர்றாங்க. இந்த ஆளுக்கு நம்ம எப்படி என்ன கெடுதல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தடவை ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் அவருடைய துணைவியார் வந்து என்கிட்ட, அந்த என் கணவருக்கு வந்து ஓஏபி வர்றது நின்றுச்சுப்பா, அது ஏதாவது நீ பேசி கீசி அதை ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல என்ன தோணும் யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு எதுக்கு நம்ம உதவி செய்யலை, நம்ம இவ்வளோ நல்லது பண்ணியும் இவங்க நம்மளை அள்ளி தூத்துற குரூப்பாக இருக்காங்க, இவங்களுக்கு எதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம தோணுமா இல்லையா? அதை செய்யாமல் நான் சம்மந்தப்பட்ட உடனே அவங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்லி மேலிடத்துல வந்து ஒரு தகவல் கொடுத்து நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி நம்ம வந்து அனுப்பி விட்டோம். நான் எதுக்கு இந்த ஸ்டோரி உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் சரி நம்மளை அள்ளி தூத்திக்கிட்டே இருக்கணும், விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது அப்படி ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கேன். அவனை பற்றி நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கூடாது. அவனுக்கு ஏதாவது ஒன்று விஷயங்கள் தேவைப்பட்டால் நம்மகிட்ட தான் வந்து நிற்பேன். அப்போ அவனுக்கு நம்ம வந்து உதவி செஞ்சிடணும். அதுதான் வந்து ஒரு திருக்குறள் அடிக்கடி நினைப்பு, என்ன செய்தாரை ஒருத்தல் அவனால நன்னயம் செய்வது. நம்மளுக்கு எவ்வளோ ஒரு தீமை செஞ்சாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு நல்லதை செஞ்சு விட்ருவான் அப்படின்னு நினப்பு அடிக்கடி வரும். ஸோ சமூக ஆர்வலராக இருக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். இன்னொரு சம்பவம் என்னன்னா, நான் 2019 வந்து நம்ம உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சு இல்லையா? உள்ளாட்சி தேர்தலில் வந்துச்சு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 2020 வந்துச்சு. எலெக்ஷன் 2019 லாஸ்ட்டில் வச்சாங்க. அந்த சீசனில் வந்து நான் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டி போட போகிறேங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து என்னை மோட்டிவேஷன் பண்ணி நீங்கள் நில்லுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளும் நிற்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். அப்புறம் சில சூழ்நிலை காரணமாக நம்ம வந்து நிற்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா என் குடும்பத்திலேயே சார்ந்த என்னுடைய சகோதரர் ஒருத்தர் வந்து எலெக்ஷன் நிற்கிற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. அதனால வந்து நம்ம அதுலேருந்து வேணாம், ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரும் நிற்கக்கூடாதுங்கிற மாதிரி பெரியவங்க பேசுனதுனால நம்ம வந்து சரி பரவாயில்ல, அவர் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, நம்ம விட்டு கொடுத்து போயிடலாம் அப்படின்னு விட்டு கொடுத்து நம்ம ஜஹா வாங்கியாச்சு. அந்த நாள்ல இருந்து வேற மாதிரி பேச்சுக்கள் வந்து இளைஞர்கள் மத்தியில உருவாச்சு. ஒரு குரூப் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவன் வந்து பணத்தை வாங்கிட்டான், அவன் பங்காளிகிட்ட பணத்தை வாங்கிட்டு விலகிட்டான் அப்படிங்கிற மாதிரி, காசை வாங்கிட்டான், அப்படி என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே ஜாதிக்காரங்க இருக்காங்க, அதனால வந்து பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் நல்லது பண்ண மாட்டாங்க, சும்மா சும்மா பேருக்காக பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டது. அப்படி ஒரு குரூப் வந்து நம்ம இது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அதுல ஒரு நபர் வந்து நம்மளை பத்தி பயங்கரமா தரக்குறைவா வந்து பேசியிருக்காரு. அந்த பேசின ஒரு நபர் வந்து ரொம்ப இன்னைக்கும் நல்லா நம்மளோட பழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். நம்மளுக்கு அது தெரியும், தெரிஞ்சாலும் இன்னைக்கு பழக்கத்துலாம் இருக்கேன். அவரு ஒரு நாள் திடீர்னு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் வந்து மின்சார குறைபாடு இருக்கு, அந்த அந்த ஏரியாவில் வந்து மின்சாரத்தை சரி செய்யறதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்புறம் இபிக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் அங்கே இருக்க ஆஃபீஸர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த மின்சார குறைபாடு சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் அந்த மின்சார குறைபாடு சரி செய்யப்பட்டது. உடனே அவர் வந்து கால் பண்ணி ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, என்னடா நம்மளை பத்தி கேவலமா பேசுனவங்க, நம்மளை பத்தி வேற மாதிரி நினைச்சவங்களுக்கு நம்ம போய் உதவி செய்யறதா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இதை செய்யாம நம்மளை என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு கெடுதல் பண்ணா நல்லது பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு கதை படிச்சேன் என்னன்னா, ஒரு முனிவர் வந்து கடற்கரை ஓரமாக நடந்து போயிட்டே இருந்திருக்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த கடல்ல வந்து ஒரு தேள் வந்து அப்படியே கொஞ்சம் அலையில தத்தளிச்சுக்கிட்டே இருந்திருக்கு தண்ணிக்குள்ள. அப்போ அந்த முனிவர் பார்த்துட்டு அந்த தேளை வேகமா போய் தூக்க போகும்போது பக்கத்துல ஒருத்தன் சொல்லியிருக்கேன், அறிவு இருக்கா உனக்கு, தேளை போய் தூக்க போறியா, அது உன்னை கொட்டாதா, நீ போய் அதை தூக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்கேன். முனிவர் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு அதை என்ன பண்றாரு, கையில தூக்குனாரு. தூக்கிட்டு கரைக்கு கொண்டு வர வரைக்கும் 5 தடவை தேள் அவரை கொட்டிடுச்சு. கொட்டின உடனே கொண்டாந்து கரையில போட்டுட்டு அப்படியே அவர் கையை தேய்ச்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்து சொன்னேன், நான் அப்பயும் சொன்னா இல்லையா கொட்டும்னா, தெரிஞ்சு நீ எதுக்கு போய் இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு முனிவர் சொன்னாராம், தேள் என்பது கொட்டும் என்பது எனக்கும் தெரியும், கொட்டுவது அதோட குணம், காப்பாற்றுவது என்னுடைய குணம். ஸோ என்னுடைய குணத்தை நான் மாத்திக்க முடியாது, அதோட குணத்தை அதை மாத்திக்கணுங்கிற அவசியமே அது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய நிலைப்பாடு, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்பாடுகளை நம்ம மாத்திக்கணும் அவசியமே கிடையாது. நாம நாமளாவே இருப்போம். கெடுதல் பண்றவன், நம்மளை விமர்சிக்கிறவன், நம்மளை வேற மாதிரி வந்து திங்க் பண்றவன், அவன் பாட்டில் அவன் திங்க் பண்ணிட்டே இருக்கட்டும், அவன் செய்யற வேலையை அவன் செஞ்சுட்டே இருக்கட்டும், நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே இருப்போம். தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை நம்ம இங்கே அரங்கேற்றுவோம். மாற்றங்கள் என்பது நம்மளுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. நம்ம தொடர்ந்து எல்லா மாற்றத்தின் பாதையில நம்ம பயணிப்போம். நன்றி, வணக்கம்.